அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல் மீண்டும் மீண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக கோரமான தாக்குதலை இஸ்ரேல் பாலஸ்தீனம் முழுவதும் நடத்தியிருக்கின்றார்கள். வெனிசுலா அமெரிக்கா இடையிலான போர் எந்நேரத்திலும் வெடிக்கலாம் என்று அஞ்சப்படும் சூழ்நிலையில் வெனிசுலா வான்பரப்பு குறித்து அமெரிக்க இராணுவம் நோட்டம் அறிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் திடீரென ரஷ்யாவின் பக்கம் அமெரிக்கா சாய்ந்திருப்பதால் உக்ரைன் மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கியிருக்கின்றது. தற்போது அந்த நிலை எவ்வாறு இருக்கின்றது? இது சார்ந்த பிராந்திய நிகழ்வுகளையும் உலகின் மிக முக்கியமான சம்பவங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டாலும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி மிக கொடூரமான முறையில் பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் மட்டுமல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மக்கள் செறிவாக செல்லக்கூடிய பகுதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அங்கு மக்கள் பயணம் செய்த ட்ரக் வாகனங்கள், பேருந்துகள் மிகப்பெரிய அளவில் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் எட்டு பேர் குழந்தைகள் என்ற ஒரு துயரமான விடயமும் வெளியாக இருக்கின்றது. ஐம்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே ஹமாஸ் இயக்கம் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார்கள், தொடர்ச்சியாக இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாகவும், இதில் மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய நாடுகள் எகிப்தாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், ஏன் அமெரிக்காவாக இருக்கலாம், அவர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு முறையான நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை என்பதை ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக முன்வைத்தார்கள். இந்த நிலையில்தான் மத்தியஸ்தர்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க நேற்றைய நாளிலும் இருபத்தி நான்கு பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள், ஐம்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டு நாற்பத்தி நான்கு நாட்கள் கடந்துவிட்ட சூழ்நிலையில் ஏறக்குறைய நானூற்றி அறுபத்தி எட்டு தடவைகள் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். திரும்ப திரும்ப நடக்கும் போர் நிறுத்த மீறல்களால் மனிதாபிமான பாதுகாப்பு விளைவுகளுக்கு இஸ்ரேலே முழு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்றும், தொடர்ச்சியாக பாலஸ்தீன இயக்கங்கள் அமைதி காப்பது என்பது முடியாத காரியமாக மாறிவிடும் என்பதையும் அவர்கள் தற்போது தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ராஃபா சுரங்கத்துக்குள் அகப்பட்ட போராளிகளை விடுதலை செய்வதற்கு நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிவடைந்துவிட்டன.
எனவே அந்த சுரங்கத்துக்குள்ளிருந்து வெளியே வந்த போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் நடந்த மோதலில் பத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் எப்படியாவது போர் நிறுத்தத்தை குழப்பிவிட வேண்டும் என்று இஸ்ரேல் செயற்படுவதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை கவனிக்க வேண்டிய மத்தியஸ்தர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. காசாவின் நிலைமை இவ்வாறு இருக்க, தெற்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்துக்கும் அதிகமான வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் நான்கு ஹிஸ்புல்லாவினுடைய உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தெரிவித்திருக்கின்றது. ஆனால் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர் மட்டுமே ஹிஸ்புல்லா போராளி இயக்கத்தை சேர்ந்தவர் எனவும் மூன்று பேர் அப்பாவி லெபனான் மக்கள் என்பதையும் ஹிஸ்புல்லாவினுடைய லெபனான் ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்கள் மீது தொடர்ச்சியாக வான்வெளி தாக்குதல், ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருவது அவர்களை கட்டுப்படுத்தாது என்பதால் முழு அளவிலான ஒரு தாக்குதலை லெபனானுக்குள் நடத்துவதற்கும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு இராணுவ நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு நெதன்யாகு இராணுவ தளபதிக்கு உத்தரவிட்டிருப்பதான செய்திகளை இன்று இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் லெபனானில் இருக்கக்கூடிய போரியல் ஆய்வாளர்களோ ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவானவர்களோ இம்முறை இஸ்ரேல் மிகவும் நிதானமாக ஒரு திட்டத்தை தயாரித்து தாக்குவதற்குள் முன்கூட்டிய தாக்குதலை ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்த வேண்டும், இதனூடாக மட்டுமே ஹிஸ்புல்லா தங்களையும் லெபனானையும் பாதுகாத்து கொள்ள முடியும். இஸ்ரேல் தாக்குதலுக்கு வரும் வரை பார்த்திருக்காமல் ஹிஸ்புல்லா போராளிகள் முன்கூட்டிய ஒரு பாதுகாப்பு தாக்குதலை இஸ்ரேல் எல்லையில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளும் லெபனானுக்குள் எழுந்திருக்கின்றது. லெபனான் இராணுவத்தினர் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை இந்த ரெடிக்குள் தாம் களைந்து விடுவோம், மீண்டும் சமாதான ஒப்பந்தத்திற்கு தயாராக இருக்கின்றோம் என அமெரிக்கா இஸ்ரேலின் காலடிகளில் மண்டியிட்டாலும் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை லெபனான் படைகளால் ஒருபோதும் களைய முடியாது என்பது லெபனான் ஊடகங்களின் கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் லெபனான் இராணுவத்தினரை விட மிகவும் பலமான பயிற்சி பெற்ற போராளிகளை ஹிஸ்புல்லா இயக்கம் கொண்டிருக்கின்றது. லெபனான் இராணுவத்திடம் இருக்கும் ஆயுதங்களை விட பல மடங்கு அதிகமான நவீன ஏவுகணைகளை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் லெபனான் படைகள் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை களைய முடியாது என்றும் சூழ்நிலையில் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாக்களும் நேருக்கு நேர் மோதக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் மாறியிருக்கின்றது. லெபனான் எல்லையிலும் இஸ்ரேல் படைகளினுடைய படைக்குவிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. அடுத்து ஏமன் ஹவுதி படைகளுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான பதற்றம் குறித்து ஏற்கனவே செய்திகளை வெளியிட்டிருந்தோம். ஏமன் ஹவுதி படைகள் சார்ந்த பழங்குடியின படைகள் சவுதி அரேபிய இராணுவம் மற்றும் அவர்களுடைய ஆதரவு கூலிப்படைகள் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அதில் எல்லை கிராமங்கள் ஒரு சிலவற்றை அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள் என்பதையும் தெரிவித்திருந்தோம்.
இந்த நிலையில் தற்போது ஏமன் ஹவுதி இராணுவத்தினருக்கும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஏற்கனவே சவுதி அரேபியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் ஹவுதி படைகளுக்கு எதிராக அமெரிக்க மேற்குலகின் ஆதரவுடன் மிக பெரும் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அதில் வெற்றி பெற முடியவில்லை. ஈரான் ஆதரவுடன் அந்த தாக்குதல்களை எல்லாம் ஹவுதி படை முறியடித்திருந்தார்கள். இது காசா போர் நடப்பதற்கு முன்பு நடந்தவை. தற்போது மீண்டும் ஏமன் ஹவுதி படைகளுக்கும் சவுதி அரேபியா ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் எதிரான ஒரு முழுமையான போர் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் உடனடி யுத்தத்திற்கு தயாராக இருக்குமாறு ஹவுதி படையினர் தங்களுடைய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் மக்கள்களுக்கு அறிவிப்பை விடுத்திருப்பதுடன் அணி திரட்டல்களை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடங்கியுள்ள ஏமன் படைகள் ஒரு முழு அளவிலான போர் வெடித்தால் அல்லது ஹவுதி படைகள் மீது சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அமெரிக்கா ஆதரவு பெற்ற கூலிப்படைகள் இணைந்து தாக்குதலை நடத்தினால் இம்முறை எங்களுடைய தாக்குதல் சவுதி எல்லைகளில் மட்டும் இருக்காது. சவுதி அரேபியாவின் எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் வசதிகள், உப்பு நீக்கும் ஆலைகள், ஏற்றுமதி துறைமுகங்கள், சியோனிச ஆக்கிரமிப்புக்கு உதவக்கூடிய வர்த்தக பாதைகள், விமான நிலையங்கள், சரக்கு கப்பல்கள், இராணுவ தளங்கள் அனைத்தையும் இலக்கு வைத்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். அதாவது ஏமனுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் ஒரு போர் ஏற்பட்டால் ஒட்டுமொத்த சவுதி அரேபியாவும் பற்றி எரியும் என்பதை ஹவுதிப்படை நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இம்முறை நாங்கள் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு தாக்குதலை எதிரிக்கு எதிராக நடத்துவோம். குறிப்பாக எங்கள் மீது வலிந்த தாக்குதல் திணிக்கப்பட்டால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் பற்றி எரியும் நிலையை உருவாக்குவோம் என்பது ஹவுதி படைகளினுடைய திட்டமாக தற்போது அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஏமன் சவுதி அரேபியா எல்லையில் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்து வரும் நாட்களில் இது ஒரு பெரும் மோதலாக வெடிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் திடீரென அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு கெடு விதித்திருக்கின்றார். வெறும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு இருபத்தி ஒன்பது அம்ச திட்டங்களை அவர்கள் முன்வைத்து இந்த திட்டங்களை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள், இன்னும் மூன்று நாட்கள் தான், நான்கு நாட்கள் தான் இருக்கின்றது, அவகாசம் கூட பெரிதாக இல்லை, இதை உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா அளித்து வரும் அத்தனை ஆதரவுகளையும் நிறுத்தப் போகின்றோம் என்று ஒரு வரி செய்தி. உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதோ அல்லது உக்ரைனுக்கு அவகாசம் கொடுப்பதோ கிடையாது. இருபத்தி ஏழாம் தேதிக்குள் நாங்கள் இருபத்தி ஒன்பது திட்டங்களை அமுல்படுத்துமாறு கோரிக்கை விடுகின்றோம். அவற்றை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அமெரிக்கா வழங்கக்கூடிய நிதியுதவியாக இருக்கலாம், இராணுவ உதவியாக இருக்கலாம், ஏ புலனாய்வு தகவல்களை வழங்கக்கூடிய அத்தனை உதவிகளையும் நிறுத்தப் போகின்றோம் என்ற அறிவிப்பை அமெரிக்கா திடீரென விடுத்திருக்கின்றார்கள்.
இந்த இருபத்தி ஒன்பது அம்ச திட்டங்களில் முக்கியமாக இரண்டு மூன்று விடயங்களை பார்க்கின்ற பொழுது, உக்ரைன் தனது நிலப்பரப்பில் ஒரு பகுதியை ரஷ்யாவுக்கு நிரந்தரமாக விட்டு கொடுக்க நேரிடும். இதன் காரணமாக ரஷ்யா போரிடாமலே உக்ரைனின் மிக முக்கியமான, அதாவது ரஷ்யா உக்ரைன் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்வார்கள். அதாவது கத்தியின்றி ரத்தமின்றி இவர்களே ஒரு சரணாகதி, உக்ரைன் தங்கள் முக்கியமான ரஷ்யா எந்த நிலப்பரப்பை கேட்கின்றார்களோ அவற்றை விட்டுக் கொடுக்க வேண்டும். இது ஏறக்குறைய உக்ரைனின் மொத்த நிலப்பரப்பில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது ஒரு ஐந்தில் ஒரு பங்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும். இதற்கு பதிலாக ரஷ்யா இதுவரை உக்ரைன் போரில் கைப்பற்றிய நிலத்தில் ஒரு சதவீத நிலத்தை மட்டுமே திரும்ப ஒப்படைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இது ஒரு முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு திட்டம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, வெளிப்படையாகவே தெரிகின்றது. உக்ரைன் தங்கள் நிலத்தில் இருபது சதவீதத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும். அதற்கு பதிலாக ரஷ்யா ஒரு சதவீதத்தை, உக்ரைனிடமிருந்து பிடித்தெடுத்த ஒரு சதவீதத்தை மட்டும் அவர்கள் பின்வாங்குவார்கள். அதாவது பத்தொன்பது சதவீத நிலம் உக்ரைன் நிலம் ரஷ்யாவுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான நிபந்தனையாக இருக்கின்றது. வேறு பல விடயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட அதில் அனைத்துமே அதிக அளவில் ரஷ்யாவுக்கு ஆதரவானவை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதன் காரணமாக இந்த திட்டத்தை விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கொள்வாரா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. உக்ரைன் வரலாற்றில் இது ஒரு மிக கடினமான தருணமாக இருக்கின்றது. நாங்கள் எங்கள் இறையாண்மையை இழப்பது அல்லது எங்களுக்கு உதவி அளித்து வரும் முக்கிய நாட்டின் ஆதரவை இழப்பது, இரண்டு கடினமான முடிவுகளில் ஒன்று எடுப்பதற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவின் தாக்குதல்களும் மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமான கிராமங்களை நிலப்பகுதிகளையும் ரஷ்ய படைகள் கடந்த ஒரு வார கால பகுதிக்குள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். அது வேறு விடயம். எனவே உக்ரைனுக்கு இராணுவ ரீதியிலும் ஒரு பலவீனமான நிலை, அரசியல் ராஜதந்திர ரீதியிலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நெருக்கடி ஒரு பலவீனமான நிலையை ஏற்படுத்தி இருப்பதால் இந்த திட்டத்தை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இரண்டு முனை நெருக்கடியில் இருக்கக்கூடிய உக்ரைனுக்கு ஒரு மூன்றாவது முனை நெருக்கடியாக நேட்டோ நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினால் உக்ரைனுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் நிதியுதவியை வழங்குவதற்கு தீர்மானித்திருந்தார்கள். அதிநவீன விமானங்கள், ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள், போர் டேங்கிகள், ட்ரோன்கள் போன்றவற்றை கொள்வனவு செய்வதற்கு நூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்களை வழங்குவதற்கு அவர்கள் முடிவு செய்த போதிலும், இறுதியாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு ஒரு நாள் முன்பதாக ஹங்கேரியின் பிரதமர் இதை தடுத்து நிறுத்தி முட்டுக்கட்டை போட்டுள்ளார். ஏனெனில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான நிதி, ஒரு சிறிய அளவிலான நிதி என்பதற்கப்பால் பெருந்தொகை நிதியை ஒரு நாட்டிற்கு உதவியாக வழங்க வேண்டுமாக இருந்தால் அதில் அனைத்து நாடுகளும் அதற்கு சம்மதிக்க வேண்டும். ஒரு நாடு எதிர்த்தாலும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடு அந்த திட்டத்தை முன்னகர்த்த முடியாது. எனவே ஹங்கேரி இதை தடுத்து நிறுத்தி இருப்பதால் உக்ரைன் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்த அந்த நூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்களும் உக்ரைனுக்கு இனி இல்லை என்ற சூழ்நிலையில் உக்ரைன் நிலைமை மிக மோசமான ஒன்றாக மாறியிருக்கின்றது. அவர்கள் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே பல காணொளிகளில் நாங்கள் குறிப்பிட்டதைப் போல அமெரிக்காவை நம்பி, ஐரோப்பாவை நம்பி, மேற்குலகத்தை நம்பி ஒரு நாடு களத்தில் இறங்கினால் அந்த நாட்டின் நிலை என்னவாக மாறும், அவர்கள் எவ்வாறு அந்த நாட்டை இறுதியில் நடுத்தருவில் விட்டு விடுவார்கள் என்பது உக்ரைனிலிருந்து அனைத்து நாடுகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலைதான் தற்போது உக்ரைனுக்கும் அதன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் தீர்மானத்திற்கு எதிராக எதையும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் செய்யப்போவதில்லை. அவர்கள் மைக் கிடைக்கும் போது பிரஸ் மீட்டிங்களில் பலமாக பேசினாலும் கூட அமெரிக்காவை எதிர்த்து எந்த ஒரு ஆணையையும் அவர்கள் நகர்த்தப் போவதில்லை என்பதுதான் யதார்த்தமான விடயம். இதை அமெரிக்காவும் அறிந்திருக்கின்றார்கள். அடுத்து வெனிசுலா அமெரிக்கா இடையிலான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் வெனிசுலாவின் வான்பரப்பு முழுவதற்கும் அமெரிக்க இராணுவம் நோட்டம் எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது எந்த ஒரு விமானங்களும் அந்த வான்பரப்பில் பறக்கக்கூடாது. ஏனெனில் இந்த நேரத்திலும் ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம், ட்ரோன் தாக்குதல் நடத்தலாம், விமான தாக்குதல் நடத்தலாம். இதன் காரணமாக நோட்டம் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் எந்த ஒரு சர்வதேச விமானமும் வெனிசுலா வான்பரப்பை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது அமெரிக்க தாக்குதல்கள் விரைவாக வெனிசுலாவை நோக்கி இருக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழலில் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரா வெனிசுலாவுக்கு எதிரான போரின் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய அழிவை சந்திப்பார் என்றும் ட்ரம்பின் அரசியல் வாழ்க்கை இது முடிவுக்கு கொண்டு வரக்கூடியதாக அமையும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையில் தமது ஆட்சியை கவிழ்த்து மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை நாட்டுக்குள் செய்ததாக கூறி ஐந்து முக்கியமான எதிர்க்கட்சி புள்ளிகளையும் வெனிசுலா அரசாங்கம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள்.